எதிராக பிரதமர் மோடி வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் பேசியதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு தமிழக பாஜக துணை தலைவர் பதிலடி கொடுத்துள்ளார் சொன்ன பிறகு கூட கூட காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்தில் கருநாகராஜன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படிப்பட்ட நிலையில பாரத பிரதமர் சொல்றார் எச்சரிக்கையாக இருங்கள் எல்லாமே எல்லா தனியார் சொத்துக்களையும் சரிங்க அரசாங்கத்தினுடைய சொத்துக்களா அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை நம்ம அரசாங்கத்தை சொத்த கச்சத்தீவை தூக்கி இலங்கைக்கு கொடுத்தாங்களே அந்த மாதிரி எதுவும் போறீங்களா இல்ல அரசாங்கத்தினுடைய வளங்கள்ல அரசாங்க கஜான காலி பண்ண போறீங்களா அந்நிய செலவானி கையிருப்பை காலி பண்ண போறீங்களா ரிசர்வ் பேங்க் சொத்து பணத்தை எல்லாம் பிடிக்கி எல்லாரும் கொடுக்க போறீங்களா என்ன பேச்சு பேசுறீங்க ஆந்திர தெலுங்கான இதைத்தான் பேசிருக்காங்க தெலுங்கானா தேர்தல் அறிக்கையில இருக்கு இதைத்தான் பிரதமர் சுட்டிக்காட்டினார் எச்சரிக்கையாக இருங்கள் இவர்கள் மனிதர்களே அல்ல எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் ஓட்டு வங்கி அரசியலுக்குன்னு பாரத பிரதமர் சொல்லி இருக்கிறார் அது ஒரு வெறுப்பு பேச்சு என்று சொல்லி அவதூறு பரப்பி முன்னே நான் சொன்ன வெற்றியை எல்லாம் கெடுக்க முடியுமா இங்க வெற்றிக்கான வழியே இல்லை மம்தா பானர்ஜிக்கு சம்பந்தம் இல்லை இண்டி கூட்டணிக்கு புனராயி விஜயனுக்கு இண்டி கூட்டணிக்கு சம்மந்தம் இல்லை டெல்லி கெஜ்ரிவாலுக்கும் இண்டி கூட்டணிக்கு சம்பந்தம் இல்ல இப்படி சம்பந்தம் இல்லாமல் இருப்பவர்களெல்லாம் நாங்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டை காக்கப் போகிறோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்ற பார்த்தார்கள் முடியவில்லை தோல்வி உறுதியாகிறது பாரத பிரதமர் மோடி மூன்றாம் முறை பிரதமராக பதவியேற்கிற நிலை உருவாகிக் கொண்டே இருக்கிறது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்ற கெட்ட எண்ணத்தில் இது போன்ற அவதூறு பிரச்சாரங்களை செய்கிறார்கள் இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது பேசாம விளக்கம் சரியா இருக்கான்னு பாருங்க மோடி அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குல செலுத்துவோம் சொன்னாரு இந்தியா பூரா பேசலையா டாப் ராகுல் இருந்து காங்கிரஸ் தொண்டர் வரைக்கும் திமுக ஸ்டாலின் இருந்து திமுக தொண்டர் வரைக்கும் பேசலையா எங்கேயாவது ஒரு வீடியோ நீங்க காட்டுங்க நான் அரசியலை விட்டு ஒதுங்கிறேன் அப்படித்தான் இதையும் சொல்லுவாங்க அவங்களுக்கு பொய் சொல்றதும் பொய்யான அவதூறு பரப்புறதும் புதிது கிடையாது வழக்கம் அவருடைய அவருடைய அந்த வெற்றி பிம்பம் அந்த மோடிங்கிற ஒரு ஒரு பெரிய மகானுபவம் பத்தி அவரை பத்தி பேசக்கூட உங்களுக்கு யாருக்கும் பயமா இருக்கு ஏதாவது அவதூறு தான் பரப்பணும் அவரை நேரம் சந்திக்க முடியல இப்படி துரோக தான் ஈடுபடணும் அதனாலதான் அவங்க அப்படி ஈடுபடுறாங்க அப்படி இல்ல எல்லா வளங்களையும் நாங்கள் பிடுங்கி கொடுப்போம் என்று சொன்னால் யாருடைய வளங்கள் யாருடைய நிதி ஆதாரம் யாருடைய சொத்துக்கள் அசையா சொத்துக்களா அசையும் சொத்துக்களா தங்கமா வெள்ளியா எங்க பிரதமர் கேட்ட மாதிரி மதிப்பிட முடியாத தங்க தாலியா எதை சொல்றீங்க நீங்க அதை சொல்ல வேண்டாமா அப்ப ஒட்டுமொத்த மக்களை ஏமாத்துறீங்களா எல்லாம் அவங்க ஆட்சிக்கு வந்தா எல்லா சொத்து நமக்கு வந்துடும் வீடு இல்லாத அவனுக்கு காரை வீடு வந்துடும் சைக்கிள்லாம் அவனுக்கு கார் வந்துடும் அப்படி நீங்க பொய் சொல்லி பாக்குறீங்களா எதை சொல்றீங்க வளங்கள்னு நீங்க சொல்ல வேண்டாமா அதைத்தான் நா கண்டிக்கிறோம் இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார் அந்த விளக்கம் கொடுக்கல இன்னைக்கு கொடுத்திருக்கிறாரு பதினாறு லட்சம் கோடி தள்ளுபடி ஆனதுன்னு அவர் சொல்றதே மாபெரும் முட்டாள்தனம் தவறு ரிசர்வ் வங்கி சட்டப்படி எந்த வங்கியும் ஒரு தனியார் செலுத்த முடியாத கடனை தள்ளுபடி என்ற அந்த ஒரு வகையே அங்க கிடையாது ஒரு சிஸ்டமே கிடையாது வரக்கூடிய ரெகுலர் கடனில் இருந்து இது கடனாக மாறுகிறது இந்த கடனை எடுத்து தனியாக வைப்பது வங்கி நடைமுறையில் வழக்கம் அது இப்பொழுதல்ல வங்கி உருவான காலத்தில் இருந்து இருக்கிறது அந்த கடனுக்காக அந்த நிறுவனத்தினுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கும் அவர்கள் மீது வழக்கு நடைபெறும் மிகப்பெரிய தவறு மணி லாண்டரிங் மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் செய்ததாக சொல்கிறார்களே அது மாதிரி செய்து தப்பிக்க நினைத்தால் அவர்கள் மீது சிபிஐ வழக்கு போகும் இடி வழக்கு போகும் இது வழக்கமான ஒன்று தள்ளுபடின்னு எங்கேயுமே கிடையாது அப்படி இவர் எந்த நிறுவனத்தை எந்த கடன் பெற்ற நிறுவனத்தை சொல்லுகிறாரோ அதை எல்லாம் தயவு செய்து பத்திரிகையாளர்கள் ஒரு பட்டியலிட்டு பார்த்தீர்களே என்றால் நன்றாக தெரியும் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேதான் இவர் குறிப்பிடுகிற நிறுவனங்கள் எல்லாமே அதிகமாக வங்கியிலே கடன் பெற்றிருக்கிறது போன் பேங்கிங் சொல்லுவாங்க அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் போன் பண்ணா கடன் கொடுக்கணும் இன்னைக்கு முடியுமா நீங்க செஞ்சு பாருங்க எவ்வளவு பெரிய ஆளை வச்சு கூட நீங்க போன் பண்ணி பாருங்க ஒரு பேங்க் மேனேஜருக்கு ஆனா அன்னைக்கு போன் பண்ணா போதும் சின்ன துண்டு சீட்டு விட்டு கொடுத்து விட்டா போதும் அப்படிப்பட்ட காலம் இது இல்ல ராகுல் காந்தி சொல்வது முற்றிலும் தவறான ஒண்ணு அவங்க முதல்ல சொன்னது தப்பா சொல்லிட்டாங்கிறதுக்காக இப்ப புதிய

இன்னைக்கு கூட பாருங்க அகதிகளே வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கு இன்னைக்கு லண்டன்ல முடிவு பண்ணி நேற்று பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றிருக்கு ஏறத்துல அறுபத்தி மூணாயிரம் அகதிகளை ருவாண்டாவுக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க ஒவ்வொரு நாடு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல திட்டமிடுக்கிறார்கள் நேற்று இலங்கை பார்லிமெண்ட்ல பாஸ் ஆயிருக்கு பல ஆண்டுகளாக கிடப்பில் இருந்தது இன்னைக்கு நம்ம நாட்டுக்குள்ள யார் வர்றா போறான்னு தெரியல குடியுரிமை திருத்த சட்டத்தை பேசுனா அதுலயும் அதை பத்தி பேசுறீங்க இஸ்லாமியர்கள் பேர் அதில் இல்லங்கிறீங்க இஸ்லாமியர் பெயர்கள் ஏன் இல்லை நம்மளை சுத்தி இருக்கிற ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஏறத்தால அறுபது கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க பக்கத்தில் இருக்கிற அறுபது கோடி மக்களுக்கும் இந்தியாவை திறந்து விட்டா இந்தியா எங்க போறது நமக்கு ஒண்ணுமே இல்லை இஸ்லாமிய நாடுகளுக்கு ஐம்பத்தி நாலு கண்ட்ரி இருக்கு உலகத்துல இந்தியாவுக்கு யார் இருக்கா ஒருத்தருமே கிடையாது நம்ம கடல்ல தான் விழுகணும் அப்ப எல்லாத்தையுமே ஒரு திட்டமிட்டு ஏற்கனவே வந்தவங்க இதோட போதும் இஸ்லாமியர்களுக்கு இல்லன்னா இஸ்லாமியர்களுக்கு இல்லன்னு இல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க சுற்றி இருக்கிற நாடுகள் நாடுகள் மத அடிப்படையில் செயல்படும் நாடுகள் அந்த நாட்டு மக்களுக்கு பாதிப்பு ஒரு துயரம் ஏற்பட வழி இல்லையே அவங்க ஏன் வரணும் அவங்க அகதியில வேண்டிய நிலைய இல்லையே அவங்களுக்கே குடியுரிமை திருச்சட்டத்தில் வாய்ப்பு கொடுக்கணும் இதுதான் இந்தியாவுடைய நிலைப்பாடு இதை கூட எல்லா மத ரீதியாக நீங்க பாத்தீங்க அவர் அப்படி சொல்லல இன்னைக்கும் பங்களாதேஷில் இருக்கிற எட்டு மாவட்டத்தில் போன ஆண்டு நடந்த தேர்தல் போன பார்லிமெண்ட் தேர்தலில் 300 மடங்கு ஜனத்தொகை கூடுது சார் 300% எப்படி சார் கூடுது அது மகந்த மாவட்டத்துல 30% கூடு இருக்கு இதெல்லாம் எதிர்பார்த்துதான் பிரதமர் சொல்றாங்க அப்ப இந்த நாட்டின் வளங்கள் இந்திய நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட வேண்டுமா சீரழிக்கப்பட வேண்டுமா அதுக்கு தான் அவர் சொல்றாரு மக்களை ஜாக்கிரதை இருக்கு சொல்றாரு

ஒரு நிறுவனம் முடங்கி போகாம அதே போன்று நடத்துகிற மற்றொரு நிறுவன முதலாளியிடம் அந்த நிறுவனம் ஒப்படைக்கப்பட்டு வங்கிக்கு கடன் வசூல் படப்பட்டிருக்கு எதையுமே தள்ளுபடிக்கிறதே கிடையாது தவறான புரிதல் அப்புறம் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தமிழகத்தில் குறிப்பா சென்னையில் மிகப்பெரிய ஒரு அநீதி முதல் நாள் வந்து அறுபத்தி ஏழு சதவீதம் ரெண்டாவது நாள் ஐம்பத்தி ஏழு சதவீதம் ஐம்பத்தி நாலு சதவிகிதம் பதிமூணு சதவீத வித்தியாசம் எப்படி வந்துச்சு நாங்க தேர்தல் அதிகாரிகிட்ட கேட்டோம் அவங்களுக்கே விழி பிதுங்கி நிக்கிறாங்க பதில் சொல்ல தெரியல கேட்டா நாங்க ஒரு ப்ரொஜெக்சன்ல போட்டோம் மாலை வரைக்கும் வந்துட்டே இருந்தது தான் வரும் நினைச்சோம் அப்படிலாம் பதில் சொல்றாங்க வாக்காளர் பட்டியல பேர் இல்லங்கிறது ஒரு கேலி கூத்து ஏன்னா என் பேரு வாக்காளர் பட்டியல இல்ல அப்படின்னா நான் வருத்தப்படக்கூடாது ஆனா என் பேர் ஜனவரி மாசம் வெளியிட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கு கார்பரேஷன் நான் வாக்களிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் நான் வாக்களிக்கிறேன் அப்ப நான் என்ன பண்றேன் தைரியமா இருக்கேன் மூணு தேர்தல் வாக்காளர் பட்டியலில் இருக்கு நான் போய் ஓட்டு போறேன் நேரம் என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை என் பாக்கெட்ல வச்சிருக்கேன் எடுத்துட்டு போய் ஓட்டு போட்டா இப்ப இல்ல அப்புறம் இடத்துல நான் போறேன் என்னுடைய சகோதரிக்கு இல்ல இன்னொரு இடத்துல மனைவிக்கு இருக்கு கணவருக்கு இல்ல இன்னொரு இடத்துல பிள்ளைங்களுக்கு இருக்கு அப்பா அம்மாவுக்கு இல்ல என்ன வேடிக்கை எல்லாத்தையும் குத்தி வாக்காளர் பட்டியல் அது மட்டும் யார் கொடுக்கணும் ஓட்டு போடுறவங்க இடத்த விட்டு போறேன் படிவை எட்ட பில் பண்றேன் ஏதோ ஒண்ணு அவர் பில் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு நான் கேட்கிறேன் நான் பதிவு பண்றேன் நான் இங்க வாக்களிக்க விரும்பவில்லை நான் வேற ஒரு பூத்துல வாக்களிக்க போறேன் அங்க நான் பதிஞ்சு வைக்கிறேன் எந்த கோரிக்கையுமே வராம எல்லா வாக்காளரையும் டிலிட்டல் டிலிடன் எப்படி சார் பதிய முடியும் மிகப்பெரிய அநீதி நாங்க இந்த கணக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம் எடுத்து முடிச்ச பிறகு அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு மீண்டும் போய் அதிகாரிகள் சந்திப்போம் தேவைப்பட்ட சட்டத்தின் உதவியை நாடுவோம் சரியான கேள்வி சரியான கேள்வி ஒவ்வொருவரும் வீடு மாறி வீடு மாறி போனாங்கன்னா அப்பப்ப செக் நான் என் வீட்டுல பதினோரு வருஷமா இருக்கேன் பதினோரு வருஷமா இந்த தேர்தலுக்காக ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட பட்டியல் என் பெயர் இருக்கு அதுக்கு மூணு தேர்தல் இருக்கு சட்டமன்ற தேர்தல் கார்பரேஷன் தேர்தல் அப்ப மூணு தேர்தல கண்டினியூவா இருக்கு நான் அதே வீட்டுல குடியிருக்கிறேன் வேற எங்கேயும் போல அங்கதான் என்னுடைய ரேஷன் கார்டு இருக்கு பால் கார்டு இருக்கு இபி கார்டு இருக்கு வீட்டு சொத்து வரி கட்டுற அப்ப வாக்களிக்கிற உரிமை மட்டும் எப்படி பறி போகாது யார் அந்த வேலையை செய்யறா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தான் ஒரு கேள்வி அதிகாரி கேட்கறது மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது அவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம் வரப்போது பாருங்க இருக்கலாம் இந்த அப்படி ரோட்ல போய் சண்டை போட்டாங்க செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க